அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் இஸ்லாம் வேகமாக பரவிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. முஸ்லிம் படைகள் போகின்ற இடங்களெல்லாம் வெற்றி. முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருந்தாலும் ஈமானில் உயர்ந்தவர்களாக இருந்த காரணத்தினால் பெரும் பெரும் அரசர்களெல்லாம் இந்த படையைக் கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். வெற்றி முழக்கத்துடன் உலகை சுற்றி வந்து கொண்டிருந்த முஸ்லிம்களின் இந்த படைக்கு தளபதியாக இருந்தவர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போர்க்களத்தில் அவர்கள் காட்டிய வீர ஆவேசமும் போர்க்களங்களில் அவர்கள் தீட்டிய மதிநுட்ப திட்டங்களும் எதிரிகளை நிலைகுலையச் செய்து கொண்டிருந்தன. முஸ்லிம்களின் படையை எதிர்க்க முடியாமலும் இந்த ஹாலித் பின் வலீதை பகைக்க முடியாமலும் ரோம் பாரசீக சாம்ராஜ்யங்களே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலடிக்கு வந்து சரணடைந்து கிடந்தன. கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் இந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையை கண்டு அஞ்சாத உலக அரசர்களே கிடையாது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சைஃபுல்லாஹ், அல்லாஹ்வின் வாள் என்ற சிறப்பு பெயருடனும் வீரத்தால் புகழின் உச்சியிலும் இருந்த காலகட்டத்தில்தான் அந்த சம்பவமும் நடந்தது. முஸ்லிம்களின் படைகளை நாலா பக்கங்களிலும் அனுப்பி வைத்துவிட்டு மதீனாவின் தெருக்களில் உலா வந்து கொண்டிருந்த அமீருல் முஃமினீன் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காதுகளுக்கு பொதுமக்கள் பேசிக் கொண்டிருந்த சில வாசகங்கள் வந்து விழுகிறது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் எந்த பகுதிக்கு முஸ்லிம் படைகள் சென்றாலும் வெற்றி இல்லாமல் திரும்பி வராது என்ற வாசகங்களே அது. பொதுமக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகள் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உச்சகட்ட கோபத்தை தூண்டிவிடுகிறது. அல்லாஹு தஆலாவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை இப்பொழுது ஹாலித் பின் வலீதின் பக்கம் இந்த முஸ்லிம்களுக்கு திரும்பிவிட்டதா? அடுத்த கணமே போர்ப்படை தங்கியிருக்கும் பகுதிக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பி வைக்கிறார்கள். சிரியா நாட்டிலே ரோமானிய பெரும் படைகளோடு போர் மும்முரமாக நடந்து கொண்டிருந்த நேரம் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரங்களிலே இந்த கடிதம் கொடுக்கப்படுகிறது. பொதுமக்களுக்கு முன் அந்த கடிதத்தை பகிரங்கமாகவே படிக்கிறார்கள். தளபதி ஹாலித் அவர்களுக்கு உமர் பின் ஹத்தாப் எழுதிக் கொள்வது. இந்த உத்தரவின் மூலம் ஹாலித் பின் வலீத் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அடுத்த தளபதியாக அபூ உபைதா நியமிக்கப்படுகிறார்.
படிக்கப்பட்ட கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த வாசகங்கள் முஸ்லிம்களுக்குள் பெரும் சலசலப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி விடுகிறது. இஸ்லாத்திற்காக தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் இந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்தே தளபதி பதவியில் இருந்து வருகிறார். போர்க்களத்திலே இணையற்ற செல்வாக்கும் நன்மதிப்பும் பெற்றிருக்கும் இந்த ஹாலித் பின் வலீத் காரணமின்றி பதவி நீக்கப்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்வாரா? ஹலீஃபாவின் உத்தரவை அவர் ஏற்க மறுத்து புரட்சி கொடி உயர்த்தினால் என்னவாகும்? இஸ்லாமிய சாம்ராஜ்யமே கதிகலங்கி போகுமே என்ற பயம் முஸ்லிம்களுக்குள் அன்றைய நாள் தொற்றிக் கொள்கிறது. ஆனால் முஸ்லிம்களின் உள்ளத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்த பதற்றம் கடிதத்தை படித்து முடித்த தளபதி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கவில்லை. அன்றைய நாள் அவர்களின் முகத்திலோ செயற்பாடுகளிலோ எந்த ஒரு மாற்றத்தையும் முஸ்லிம்கள் காணவில்லை. அடுத்த கணமே அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் தங்களது பதவியை ஒப்படைத்துவிட்டு மதீனா திரும்பி வருகிறார் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மதீனா வந்த பிறகு தன்னுடைய நீண்டகால நண்பரும் ஹலீஃபாவுமான உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க தாங்களாகவே வருகிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டதும் கட்டித் தழுவி குடும்ப நலன்களை விசாரிக்கிறார். இறுதியாக தான் பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டதற்கான காரணத்தை அறிந்து கொள்வதற்காக கேட்கிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், ஹாலிதே, உம்முடைய வீரமும் வெற்றியும் பொதுமக்களின் கண்களை மறைப்பதை கண்டேன். இறைவனது புகழை பாட வேண்டிய நாவுகள் உங்களது புகழை பாடுவதை கேட்டேன். என்னை போன்ற சாதாரண மனிதனால் பதவி நீக்கம் செய்யப்படுகின்ற சாதாரணமான ஒரு மனிதர்தான் இந்த ஹாலித் என்பதை மக்களுக்கு உணர்த்தினேன். இதன் மூலம் பொதுமக்களையும் உங்களையும் என்னையும் புகழ் என்ற போதையிலிருந்து காப்பாற்றிவிட்டதாக நம்புகிறேன். நீங்களும் நானும் இறந்துவிடக்கூடிய சாதாரண மனிதர்கள்தான். ஆனால் இஸ்லாத்தின் புகழையும் சிறப்பையும் என்றுமே நிலைநிறுத்தச் செய்வதுதான் எமது லட்சியம். இந்த ஹாலித் இல்லாவிட்டாலும் ஓமர் இல்லாவிட்டாலும் முஸ்லிம்கள் வெற்றி பெறுவார்கள், இஸ்லாம் நிலைத்து நிற்கும் என்பதனை பொதுமக்களுக்கு நிரூபிப்பதற்காகவே உம்மை பதவி நீக்கம் செய்தேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி முடிக்க ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்த முகத்துடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். பலஸ்தீனமே, உனது மக்களின் அழுகையின் அவலக்குரல் இந்த உலகம் முழுக்க கேட்கிறதா? உன்னை மீட்டெடுக்க இனி ஹாலித் இப்னு வலீதோ உமர் இப்னு ஹத்தாபோ வரப்போவதில்லை. அவர்கள் இருவரையும் படைத்த அந்த அல்லாஹ் இருக்கிறான். அவன் ஹய்யுல் கய்யூம் என்றும் இருப்பான். இன்னும் சில காலம் பொறுத்திரு. உன்னை அளவைத்தவர்களின் அழிவையும் உன் முகத்திலே விடிவையும் பார்க்காமல் இந்த உலகமும் முடியாது.